சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அதில் இன்னைக்கு அந்த வரிசையில் பார்க்கும்போது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளிடத்துல வேண்டிய கேட்ட ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நபி அவர்கள் சொன்னாங்க, என் மீது அதிகமாக சலவாத்தை ஓதுங்கள், அந்த சலவாத்தை கொண்டு தான் உங்களுக்கு நான் பரிந்துரைக்க முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா வாரம் முழுவதும் அதிகமாக சலவாத் ஓதணும், அதுலேயும் வெள்ளிக்கிழமை அதிகமாக ஓதணும். நம்ம இப்போது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையை கடந்தே வந்துட்டோம். ஆனால் நபி அவர்கள் சொன்ன அந்த சலவாத்தை ஓதணுமான்னு கேட்டால் கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தா தொழுகையில் மட்டும்தான் தரூதே இப்ராஹிம் ஓதுறோம், மற்ற நேரங்களில் தரூதே இப்ராஹிமே ஓதுறதில்ல. ஆனால் ஜும்மாவை கடந்தவர்கள் அந்த ஜும்மா அன்னைக்கு நைட்டோ இல்லை அப்புறமாவது நம்ம என்ன பண்ணோம்னா தரூதே இப்ராஹிமை ஒரு 10 முறையாவது தொழுகை இல்லாமல் நம்ம வெளியே ஓதணும். ஏன்னா தொழுகையில் ஓதுறது நமக்கு கடமையாக இருக்குது, அது இல்லாமல் வெளியே ஓதுறது நமக்கு சுன்னத்தாக இருக்குது. நபி அவர்கள் நம்மளிடத்துல கேட்டதும் அதுவாகத்தான் இருக்குது. அதனால ஓதாதவங்க கூட சலவாத்தை, நபி அவர்கள் எதிர்பார்த்த சலவாத்தை ஓதணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதனால் ஞாபகப்படுத்துகிறோம், நீங்கள் தரூதே இப்ராஹிமை குறைந்தது ஒரு 10 முறையாவது ஓதுங்க. 100 முறை அல்லாஹ் அருள் புரிவான். நம்மளுடைய 100 தேவைகள் நிறைவேற்றப்படும், 100 பாவங்கள் மன்னிக்கப்படும், தரஜாக்கள் உயர்த்தப்படும், அல்லாஹுடைய உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் நமக்கு கிடைக்கும், நபியின் முஹப்பத் கிடைக்கும். இந்த மாதிரி சலவாத்துக்கு நம்ம ஏராளமான சிறப்புகள் சொல்லலாம். 10 முறை ஓதுனாவே 10 மடங்காக எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனால இப்போது அந்த தரூதே இப்ராஹிமை வெறும் 10 முறை நம்ம கையோட ஓதிட்டு போகலாம். என்னோட சேர்ந்து ஓதுங்க, எல்லாருக்குமே மனப்பாடமாக தான் இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். நபியின் மீதும் நபியுடைய குடும்பத்தினர் மீதும் இன்னும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் பொழிந்ததைப் போல அல்லாஹ் அருள் புரிவானாக, பரக்கத்தை புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த சலவாத்தின் பொருட்டால் நம்ம துவாக்களையும் ஏற்றுக்கொண்டு நபியுடைய முதிரை நம்ம குறித்தாக்கி வைப்பானாக. அதிக அதிகமாக புனிதமிக்க ரஜப் மாதத்தில் சலவாத்தை ஓதிவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.